என் அன்பு உம்மாவே. கவி சொல்கிறார் Makkal Nanban Sammanthurai Ansar, சவுதி அரேபியாவிலிருந்து. என் அன்புள்ள உம்மாவே, என்னை வளர்த்தெடுக்க நீ இருந்ததில்லையே ஒரு நாளும் சும்மாவே. என் அன்புள்ள உம்மாவே, என்னை வளர்த்தெடுக்க நீ இருந்ததில்லையே ஒரு நாளும் சும்மாவே. நீ சொல்லச் சொல்ல கேட்காமல் உன்னோடு மல்லு கட்டி என் உடுப்பையெல்லாம் அள்ளிக்கட்டி பறந்து நான் வந்தேன் உம்மா சவுதிக்கு. நீ சொல்ல சொல்ல கேட்காமல் உன்னோடு மல்லு கட்டி என் உடுப்பையெல்லாம் அள்ளிக்கட்டி பறந்து நான் வந்தேன் உம்மா சவுதிக்கு. பத்துக்கு பத்தடி சுவத்துக்குள்ள என் சுகத்தையெல்லாம் தொலைச்சேனே. உன் மடியில தூங்காது விட்ட நாள்களை நினைக்கையிலே வெறுத்து போகுதும்மா இந்த மண்ணாங்கட்டி சவுதி. பத்துக்கு பத்தடி சுவத்துக்குள்ள என் சுகத்தை எல்லாம் தொலைச்சேனே. உன் மடியில தூங்காது விட்ட நாள்களை நினைக்கையிலே வெறுத்து போகுதம்மா இந்த மண்ணாங்கட்டி சவுதி. அகரம் கூட எழுத தெரியாத நீ நான் சிகரம் தொட இறைவனை வேண்டினியே. என் ரசீனா உம்மாவே, நீ பிசினா என் மனசுல நீங்காத நிக்கிறியே. என் ரசீனா உம்மாவே, நீ பிசினா என் மனசுல நீங்காது நிக்கிறியே. வீட்டுல கடைசி புள்ள நானென்று எம்புட்டு பாசம் வெச்ச எம்மேல. வீட்டுல கடைசி புள்ள நானென்று எம்புட்டு பாசம் வெச்ச எம்மேல. அன்சாரு அன்சாரு என்று பாசத்த நீ கொட்டினியே. வாழ்வில் நான் உயர கற்பனை கோட்டை கட்டினியே. எனக்கு ஒரு நாளும் நீ காட்டியதில்லையே பட்டினியே. என்னவோ பொறுப்புக்கு வச்ச காச என் பொறுப்புக்கே தந்துடுவியே. குறைச்சி நிறைய தண்ணி அள்ளி என்னை குந்த வச்சு முதுகு தேய்ச்சி குளிக்க வைப்பியே. அந்த நாட்கள் இனி எப்போது வருமும்மா? குறைச்சி நிறைய தண்ணி அள்ளி என்னை குந்த வச்சு முதுகு தேய்ச்சி குளிக்க வைப்பியே. அந்த நாட்கள் இனி எப்போது வருமும்மா? காய்ச்சலில நான் கிடக்கையிலே புகைச்சலில நீ இருந்தும் மாச்சலேதும் பார்க்காம உன் மடியில என்ன தாங்கினியே. உன் கண்கள் ரெண்டும் தூங்காது வீங்கினியே. காய்ச்சலில நான் கிடக்கையிலே புகைச்சலில நீ இருந்தும் மாச்சலேதும் பார்க்காம உன் மடியில என்ன தாங்கினியே. உன் கண்கள் ரெண்டும் தூங்காது வீங்கினியே. என் அன்பு உம்மாவே, இன்டர்வியூ இன்டர்வியூ என்று கொழும்புக்கு நான் அடிக்கடி போகையிலே பட்ட வெயில்ல படாத பாடுபட்டு எங்கோ போய் காசு கொண்டு வந்து என் பாக்கெட்டுல சொருகுவியே. பாசத்தால என் மீது உருகுவியே. எப்படியும்மா மறப்பேன் நான் இதையெல்லாம்? எப்படியும்மா மறப்பேன் நான் இதையெல்லாம்?
குர்ஆன் ஓத உனக்கு தெரியாது, என்ன ஓத வச்சியே. ஆனா ஆவண்ணா உனக்கு தெரியாது, என்னை பிஎஸ்சி வரை படிக்க வச்சியே. கம்ப்யூட்டரை உனக்கு தெரியாது, எனக்கு நீ தெரிய வச்சியே. இதுவரை எதற்கும் அழாமல் வீரனாக இருந்த கண்கள் இன்று கோழையாக உனக்காக தேம்பி தேம்பி அழுகுது உம்மா. நீ எனக்கு போட்ட பிச்சையை எல்லாம் எண்ணி எண்ணி. இதுவரை எதற்கும் அழாமல் வீரனாக இருந்த என் கண்கள் இன்று கோழையாக உனக்காக தேம்பி தேம்பி அழுகுது உம்மா. நீ எனக்கு போட்ட பிச்சையை எல்லாம் எண்ணி எண்ணி. எப்படி உம்மா மறப்பேன் நான் இதையெல்லாம், என் அன்பு உம்மாவே. கவி சொன்னார் Makkal Nanban Sammanthurai Ansar, சவுதி அரேபியாவில் இருந்து.